சிறகடிக்க ஆசை சீரியலை விட்டு மீனா கேரக்டர்ல நடிக்கிற நடிகை கோமதி விலக போறாங்கன்னு, அவங்களுக்கு பதிலா நடிகை ரோஷினி அந்த கேரக்டர்ல நடிக்க போறாங்கன்னு சொல்லி ஒரு அப்டேட் இப்போ சோசியல் மீடியால ரொம்ப வைரலா வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு அப்டேட் எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம இப்போ இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவில இப்போ நம்பர் ஒன் சீரியல்னா அது சிறகடிக்க ஆசை தான். டிஆர்பி ரேட்டிங்ல தொடர்ந்து நம்பர் ஒன் பிளேஸ்ல இருந்துட்டு வராங்க. இந்த சீரியலோட கதை ரொம்பவே சூப்பரா விறுவிறுப்பா எடுத்துட்டு வரதுனால இந்த சீரியலுக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருந்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம முத்து மற்றும் மீனா கேரக்டருக்குன்னு தனி ரசிகர் கூட்டமே இருக்குதுன்னு தான் சொல்லணும். ரொம்பவே அழகா நல்ல குடும்ப பொண்ணு மாதிரி நடிகை கோமதி நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில கொஞ்ச நாளைக்கு முன்ன நடிகை கோமதி மீனா கேரக்டர்ல இருந்து விலக போறாங்கன்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியான செய்தி தொடர்ந்து சோசியல் மீடியால வந்துட்டு இருந்தது. நடிகை கோமதிக்கு இந்த சீரியல்ல நடிக்க பிடிக்கலைன்னோ சில சீன்ல என்னால நடிக்க முடியலன்னு சொல்லி சீரியலை விட்டு விலக போறதா சொல்லியிருந்தாங்க. மேலும் அந்த கேரக்டர்ல பாரதி கண்ணம்மா சீசன் ஒன்ல கண்ணம்மாவா நடிச்ச நடிகை ரோஷினி நடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா இந்த ஒரு செய்தி இன்னும் அபிஷியலா உறுதியாகல. நமக்கு கிடைச்சிருக்க அப்டேட் படி நடிகை கோமதி இந்த சீரியலை விட்டு விலகல. அது ஒரு தவறான செய்தி. நடிகை கோமதி தரப்புல இருந்தோ சேனல் தரப்புல இருந்தோ இது பத்தின அபிஷியல் அப்டேட் இன்னும் வரல. சீரியல் இப்போ செம சூப்பரா போயிட்டு இருக்கு. ஆரம்பிச்ச கொஞ்ச மாசத்திலேயே நம்பர் ஒன் பிளேஸ்ல வந்திருக்காங்க. டிஆர்பில நல்ல ரேட்டிங்ஸ பிடிச்சிருக்காங்க. இப்படி இருக்கையில நடிகை கோமதி கண்டிப்பா இந்த சீரியலை விட்டு விலகவே மாட்டாங்க. இந்த சீரியல் மூலியமா நிறைய மக்கள் அவங்கள விரும்பி பார்த்துட்டு வராங்க. நடிகை கோமதிக்கு இதனால லட்சக்கணக்கான ரசிகர்கள் கிடைச்சிருக்காங்க. இப்படி இருக்கையில எப்படி இந்த சீரியலை விட்டு விலகுவாங்க? கண்டிப்பா அந்த தப்ப பண்ண மாட்டாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க மீனா கேரக்டரை எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு உங்க கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.